வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோ பார்க்கலாம். குக் வித் கோமாளி ஷோ மூலயமா ரொம்பவும் பிரபலமான நடிகர் தான் Santhosh பிரதாப் அவர்கள். கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் திரைப்படம் மூலயமா தமிழில் ஹீரோவாக அறிமுகமான Santhosh பிரதாப் அவர்கள் இதுக்கப்புறம் 20க்கும் மேற்பட்ட திரைப்படங்களை நடிச்சிருக்காரு. குறிப்பாக சார்பட்டா பரம்பரை படத்தில் ரொம்பவும் சூப்பராகவே இவர் நடிச்சிருந்தார். குக் வித் கோமாளி சீசன் 3யில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக கலந்துக்கிட்டு தன்னோட சமையல் திறமையும் ரொம்பவும் சூப்பராக வெளிப்படுத்தியிருந்தார் Santhosh பிரதாப் அவர்கள். Santhosh பிரதாப் அவங்களோட தாயார் இந்திராபாய் அவங்க இப்போது மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. வேலூர் மாவட்டத்தில் இருக்க அரக்கோணத்தில் Santhosh பிரதாப் அவர்களோட தாயாருக்கு இறுதி அஞ்சலிகள் நடக்குது. பல ரசிகர்களுமே இப்போது Santhosh பிரதாப் அவர்களுக்கு தங்களோட ஆறுதல்களை சொல்லிட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் எங்களோட ஆறுதல்களை Santhosh பிரதாப் அவர்களுக்கு சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.